ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெள்ளாமை எப்படி விளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இது வெள்ளாமை விளையிறதுக்கு முன்னாடி நாம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா களைகளை வந்து கட்டுப்படுத்தணுங்க. ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கோரை தெரியும் இல்லையா? ஸோ கோரை கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். கோரைப்பில்லு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஐம்பது சென்ட் வெறுப்பாடு விதைச்சேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோரை கிழங்குனுடைய தாக்கம் வந்து முந்தின வருஷம் செம்ம அதிகமாக இருந்துச்சுங்க. பட் இருந்தால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. ஸோ துளியே ஒரே ஒரு கிழங்கு இல்லாத அளவுக்கு போயிருச்சு அப்படின்னு போய் சொல்ல மாட்டேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி அஞ்சு டு எண்பது பர்சன்டேஜ் வரையும் கோரைப்பில் வந்து போயிருச்சுங்க. ஸோ இந்த கோரைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக கிழங்குல இருந்து தான் உருவாகும். நீங்கள் என்னதான் மருந்து அடித்தாலும் பத்துலேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே திரும்பவும் அது மோழ விட்டு வந்துருங்க. ஸோ இதுக்கு வந்து முழுமையான சொல்யூஷன் எனக்கு கிடைக்காம நான் நிறைய மருந்து அடித்து பணத்தை வேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த தப்பை நீங்கள் செய்யாதீங்க. அதுக்கான உரிய மருந்து வந்து பார்த்தீங்கன்னா தனுக்கா கம்பெனியில் இருக்குது. ஸோ உண்மையிலே வேற லெவலில் இருக்குங்க. அந்த கோரைக்கிழங்க அடியோடவே அழிச்சிருது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நெல் பயிர் சாகுபடி பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி செஞ்சிடணும். நெல் விதைக்க போகிறோம் அப்படின்னாக்கா ஒரு ஒரு மாதம் முன்னாடியே கூட செய்யலாங்க. செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனால் பயிர் செஞ்சிட்டதுக்கு அப்புறம் தயவு செய்து இந்த மருந்து அடிக்காதீங்க.
இப்போ நாம் அந்த
கெமிக்கலினுடைய பேர் என்னன்னு பார்த்துடலாமா? ஹாலோ சல்ஃபரான் மீத்தேல் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுங்க. இது வந்து ஃபெட்டவல் கிரான்வல்ஸில் கிடைக்குது. ஸோ இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். ஸோ இது எவ்வளோ அளவுன்றதையும் நாம் இப்போ பார்த்துடலாம்.
இதை பார்த்துடலாம். இதுக்கு வந்து.
பார்த்தீங்கன்னா ஒரு டேங்குக்கு வந்து மூணு கிராம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி சொல்கிறது, ஒரு பாஞ்சு லிட்டர் can இருக்குது நம்மக்கிட்ட, பூச்செண்ணெய் கேன், பூச்செண்ணெய் அடிக்கிற கேனுன்னு வச்சிங்கன்னா அதுக்கு வந்து மூணு கிராம் இருந்தால் போதும். ஸோ பத்து டேங்க் அடிக்கிறீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கிராம் இருந்தாலே போதுமானது. ஆனால் வந்து காசு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக வரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வந்து பயன்படுத்துறதுனால இதை வந்து கோரைக்கிழங்கு seventy to eighty percentage control பண்ணலாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நெல் பயிர் எந்த பயிர் செய்கிறதா இருந்தாலும் செய்யறதுக்கு முன்னாடி வந்து இதை பயன்படுத்திடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா பயிராக கூட பயிர் செஞ்சுட்டு அடிச்சிங்கன்னா இதனுடைய ரியாக்ஷன் நம்ம பயிரை கெடுத்து விட்டுரும். பயிர் வந்து சரியில்லாமல் ஆயிடும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் பயிர் செய்யறதுக்கு முன்னாடியே அடிக்கிறது நல்லது. ஏன்னா இது கோரைக்கிழங்கு, கோரைக்கிழங்கு வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா சாகடிக்காது, அடி கிழங்கியே நாசம் பண்ணிடும். தாய் கிழங்கியே வந்து பார்த்தீங்கன்னா காலி பண்ணி விட்டுரும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பயன்படுத்தாதீங்க. எனக்கு.